தனுஷ் ராசினவர்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் இதுவரைக்கும் பட்டிருக்கலாம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் இருந்தாலும் 7ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால இவங்களுக்கு எவ்வளோ துன்பங்கள் இருந்திருந்தாலும் இவங்கள அத்தனை விஷயங்கள் மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நான் பரிகாரத்தை சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் நண்பர்களும் இருந்தாலும் இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு நல்ல விஷயம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதை பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது ரொம்ப உங்களுக்கு ஒரு இத்தனை விஷயங்கள் கிடைக்காம இருந்தாலும் இம்மலை கிடைக்காம போக வாய்ப்பு கிடையாது. அனைத்து விஷயமும் உங்களுக்கு கைகூடும். உங்கள் வீட்டில் துன்பங்கள் எத்தனையோ இருந்தாலோ, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, சில வீட்டில் நோயால் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீட்டில் வந்து எப்பா நம்ம எப்படா நம்ம கஷ்டம் தீரும் அப்படி உள்ளவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேண்டிய வணங்கக்கூடிய தெய்வம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் போகும்போது 3 எலுமிச்சம்பழம் கொண்டு போங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 1 லிட்டர் எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ இந்த 2 எண்ணெயில் ஒரு எண்ணெய் கொண்டு போங்க. தீபம் எண்ணெய்ன்னு சொல்லி ஏற்றுவாங்க, அந்த எண்ணெய் கொண்டு போக வேண்டாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கொண்டு போங்க, நல்லா விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு தேடி தேடி எல்லா விஷயமும் வந்து கிடைக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. தேங்காய் எண்ணெய் வச்சு விளக்கு போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக போடலாம். முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஒரு காலத்தில் வந்து ஏற்றிருக்காங்க. இப்போ தான் மக்கள் வந்து நல்லெண்ணெய் எத்தனையோ விஷயங்கள் பரிகாரத்துக்கு சொல்கிற மாதிரி தான் செய்கிறாங்க. தேங்காய் கொண்டு நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் போக வேண்டிய கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல விசேஷமாக இருக்கும். தேடி தேடி புதன் கிடைத்தாலும் வரம் கிடைக்காதுன்னு சொல்லுற மாதிரி புதன்கிழமை நீங்கள் போய் வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல வளங்கள், நல்ல சிறப்பான ஒரு வாழ்க்கை எல்லாமே கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போயிட்டு வரும்போது ஒரு 3 வாரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்க. உங்களுக்கு ஒரு வாரம் போயிட்டு வந்த பிறகு பல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையோ இல்லாட்டினா மனம் மகளோ மன மகளோ இதை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னாலும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் அமையணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் கொண்டு போக வேண்டியது 3 எலுமிச்சம்பழம், 1 லிட்டர் எண்ணெய் சுவாமிக்கு ஏற்ற 3 எலுமிச்சம்பழத்தை கொண்டு இறைவன் பாதத்தில் வச்சுட்டு, இல்லாட்டினா சூலாயத்தில் குத்திக்கோங்க. அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பாதத்துலேயோ விளக்கு பூஜையிலையோ அந்த பூஜை ரூமில் வைங்க, நல்லா விசேஷமாக இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் நல்லா வாடின பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் செடி வச்சுருப்பீங்க இல்லையா, அப்படி இல்லைன்னா மண்ணை தோண்டி அதில் புதைச்சி வச்சுருங்க. வாடின பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த முருகப்பெருமான் ஆசி முழுமையாக கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது.